அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam 17இல் 1 முதல் 5 வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. யுதாஜிதம் சத்ருஜிதம் ச ஹத்வா ரணாங்கனஸ்தானுதிபிः பிரசன்னா சுபாகுமுக்யான் அனுகிருஹ்ய பக்தான் சர்வேஷு பஷ்யத் சுதிரோததாத்த. யுத்தத்தில் சுதர்சனனை கொன்றே தீருவேன் என்று முழக்கமிட்ட யுதாஜித்தை அன்னை வதம் செய்தாள். சுதர்சனனை அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சத்ருஜித்திற்கு சசிகலையை விவாகம் செய்வதற்காகத்தான் இந்த யுத்தம் நடந்தது. ஆனால் யுத்தத்தில் அவனும் மாண்டான். இவர்களின் மரணத்திற்கு காரணம் அம்பாளிடமும் பக்தி இல்லை, நல்ல சத் ஜனங்களிடமும் விரோதம். சுபாகு பக்தியுடன் தேவியை துதித்தான். அன்னை பக்தர்களை காப்பாற்றினாள். யுத்தம் முடிந்ததும் அன்னை மறைந்து விடுகிறாள். பிருஷ்டோ நிருபான் பிராஹ சுதர்சனஸ்தான் திருஷ்டா பவத்பிக் கலு சர்வசக்தாம் யா நிர்குணா யோகிபிரப்யத்ருஷ்யாம் திருஷ்யா ச பக்தை சகுணா வினீதைஹி. யுத்தத்தில் யுதாஜித் சத்ருஜித் இருவரும் இறந்த பிறகு சுபாகுவும் சுதர்சனனும் தேவியை துதிக்கிறார்கள். சுபாகுவின் பக்திற்கு மெச்சிய அன்னை அவன் விருப்பப்படி காசி நகரத்தை ஒரு முக்தி க்ஷேத்திரமாக விளங்கும்படி அனுகிரகித்து காசியில் சகல சம்பத்தும் இருக்கும், உலகம் உள்ளளவும் நான் இந்த காசியில் வாசம் செய்வேன் என்று சொன்னாள். இதுவரை உன்னை நான் பூஜிக்காமல் இருந்தேனே என்று வருந்திய சுதர்சனனிடம் அயோத்திக்குச் சென்று தன்னை முக்காலமும் கிரமப்படி பூஜித்து வரும்படி சொன்னாள். இதை கண்ட மற்ற அரசர்கள் அவர்களிடம், நீங்கள் துதிக்கின்றீர்களே, இங்கு யுத்தம் செய்த அந்த பெண் யார் என்று வினவினார்கள். சுதர்சனன் அன்னையின் மகிமையை சொல்கிறார். இது தேவி பாகவதத்தில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சுதர்சனன் சொல்கிறார், சகுனையும் நிர்குணையும் அவளே. நிர்குணையான தேவியை யோகிகள் கூட பார்க்க முடியாது. ஆனால் சகுனையான தேவியை பக்தர்களால் காண முடியும். யுதாஜித் சத்ருஜித் ஆகிய துர்புத்தி கொண்டவர்கள் முன்னே கூட அன்னை காட்சி தந்தாள். ஆனால் அவர்களால் அன்னையை அறிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் வணங்கவோ துதிக்கவோ செய்ய முடியவில்லை. காரணம், மனதில் பக்தி இல்லை. தானே அனைவரையும் விட உயர்ந்தவன் என்ற நினைவுதான் காரணம்.
யா ராஜசீதம் ஸ்ருஜதீவ சக்திஹ யா சாத்விகீ பாலயதீவ விஸ்வம் யா தாமசீ சம்ஹரதீவ சர்வம் சத்வஸ்து சைவான்யதசத் சமஸ்தம். தேவர்களும் பிரம்மாவும் கூட அறிந்து கொள்ள முடியாத பெருமை உடையவள் தேவி. அப்படியிருக்க நான் என்னவென்று சொல்வேன்? அனைத்திற்கும் ஆதியான சக்தி அவள்தான். அவள் முக்குண சக்தி கொண்டவள். அவளின் ரஜோகுணத்தால் உலகம் தோன்றுகிறது, சத்வகுணத்தால் உலகம் காப்பாற்றப்படுகிறது, தமோகுணத்தால் உலகம் அழிக்கப்படுகிறது. அவளே அந்த நிர்குண பராசக்தியும் ஆவாள். வேண்டுவோர் வேண்டும் பயனை தரும் காரணமும் அவளே. பக்தார்த்தி ஹந்திரி கருணாமயீ சாம் பக்தத்ருஹாம் பீதிகரீ பிரகாமம் வசன் பரத்வாஜ தபோவனாந்தே சிராய மாத்ரா சஹதாம் பஜேஹம். இந்த அன்னை உலகத்திற்கே மாதா. அனைத்து ஜீவன்களும் அவளின் குழந்தைகள். அவளின் கருணைக்கு அளவே இல்லை. நம்முடைய துக்கம் துடைப்பவள், போக்குபவள் அவள்தான். தன் பக்தனுக்கு யாரும் துன்பம் தந்தால் அவர்களை அன்னை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டாள். அவர்களுக்கு தகுந்த தண்டனையை தருவாள். காசி நகரத்தில் யுதாஜித், சத்ருஜித் இவர்களோடு யுத்தம் செய்து சுபாகு, சுதர்சனன், சசிகலை இவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தாள். சுதர்சனன் சிறுவயது முதல் அர்த்தம் தெரியாமலே சொல்லி வந்த காமராஜ பீஜ மந்திரம் அவனுக்கு அன்னையின் அனுக்கிரகத்தை தந்தது. தாமேவ பக்த்யா பஜதேஹ புக்தி முக்தி பிரதாமஸ்து சுபம் சதாவஹ ஸ்ருத்வேதமானம் ரமுகாஸ்ததேதி சம்மந்த்ர பூபாஷ்ச ததோ நிவ்ருத்தாஹ. எல்லா அரசர்களும் அந்த பெண் யார் என்று கேட்டதற்கு அன்னையின் மகிமை, பெருமை, சிறப்பு அனைத்தும் சொல்கிறான் சுதர்சனன். கண்கூடாக அவர்கள் அன்னையை யுத்த களத்திலும் பார்த்தவர்கள். அனைவரும் இனி நாங்களும் தேவியை பூஜிப்போம் என்று அன்னையின் பக்தர்களாக அவரவர் இல்லத்திற்கு திரும்பினார்கள். இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.